பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பிப்ரவரி இருபத்தி ஆறு முதல் மார்ச் மூணாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. தனுசு ராசி கால புருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் எப்படி இருக்கிறது பாருங்க. மூணாம் இடத்துல உபஜயஸ்தானத்தில் சனி பகவான் சூப்பராக இருக்கார். அஞ்சுக்குடைய செவ்வாய் ரெண்டாம் இடத்தில் அமர்ந்து உச்ச நிலையில் இருக்கிறார். அஞ்சாம் இடத்துல ராசிநாதனே அமர்ந்திருக்கிறார். குரு பார்வை கோடி நன்மை. ஒன்பதாம் இடம் குரு பார்வை, பதினோராம் இடம் ராசியை குரு பார்க்கிறது. இப்போ இதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை பொறுத்தவரையிலையும் ரொம்ப ரொம்ப பிரமாதமான ஒரு காலகட்டம். இந்த வாரம் சாதிக்க முடியும், எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பை கிரகங்கள் ஏற்படுத்தி சாதிக்கப் போகிறீர்கள். வெற்றி வாய்ப்பை பெறப்போகிறீர்கள். லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு காலகட்டம். பணம் பல வகையில் இருந்து பையை நிரப்பும். அதாவது தொழிலிருந்து தான் வரணும், இல்லை உத்தியோகத்திலிருந்து தான் பணம் வருவாய் வரணும்னு இல்லைங்க. பிள்ளைகளால் வருமானம், அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருப்பீங்க அதன் மூலம் வருமானம், கொடுக்கல் வாங்கல வருமானம், வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் வருமானம், இப்படி பல நிலைகளில் இருந்து உங்களுக்கு பணம் புழக்கம் ஏற்படும், பண வருவாய் இருக்கும் என்று சொன்னால் மிகையாகாது. ஏன்னா ரெண்டில் வந்து அஞ்சு கூடிய செவ்வாய் சுக்க அது சுக்கிரனும் இருக்கிறார். லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு காலகட்டம். குலதெய்வத்தினுடைய அந்த ரெண்டாம் இடத்தில் இருக்கிற செவ்வாய், உச்சம் பெற்ற செவ்வாய் நாலாம் பார்வையாக உங்களுக்கு அஞ்சாம் வீட்டை பார்க்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. அப்போ குலதெய்வத்துடைய அனுகிரகம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. பூர்வீகத்தில் வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேற்றி கொள்வீர்கள். அற்புதமான ஒரு வாரம். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். அவங்க நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும். அதுவும் வெளிநாடு ஆராய்ச்சி பல் க கல்வி படிக்கக்கூடியவர்கள் ரொம்ப பிரமாதமாக படிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது.
மூணாம் இடம் சனி பகவான் உபஜயஸ்தானம். எது நாள் வரைக்கும் சனி பகவான் எவ்வளோக்கு எவ்வளோ கெடுத்தாரோ இப்போது சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கின்ற இடத்தில், கொடுக்கின்ற இடம் இல்லை, அள்ளி வழங்கு வழங்குகின்ற இடத்தில் அமர்ந்திருக்கிறார். பலன்களை வாரி வழங்கப் போகிறார். நல்ல அற்புதமான பலன்கள் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக எதை எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு, நல்லா பிரம்மாண்ட ஒரு சலுகைகள், பிரம்மாண்ட ஒரு பலன்களை பார்க்க போகிறீர்கள். இந்த சூரியன் சனி இணைவு என்பது தந்தைக்கும் உங்களுக்கும் ஒன்றா கருத்து வேறுபாடு வரலாம். தந்தைக்கு சமூகத்தில் அவப்பெயர் ஏற்படலாம். ஆனால் இல்லை தந்தைக்கு உடல் ரீதியாக பிரச்சனை வரலாம். ஆனால் சொந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு தொழிலில் ஒரு பெரிய திருப்பு முனை ஏற்படுத்தும் என்று சொன்னால் மிகையாகாது. நாலாம் இடத்தில் ராகு, தாய் தாய் வழி சொந்தங்களால் உங்களுக்கு பகையுணர்ச்சி ஏற்படும், விரோதங்கள் ஏற்படும். தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. ஆனால் நாலாம் இடத்துல ராகு, வீடு வண்டி வாகனம் பழசை விற்றுட்டு புதுசு வாங்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கும். ஏதோ ஒரு சொத்து பத்து கண்டிப்பாக வாங்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு பகவான் நிச்சயமாக ஒரு ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு சொத்து வாங்குறீங்கன்னா அது ஒரு கோடி ரூபாய்க்கு பெருசாக வாங்க வச்சிருவார். அது பிரம்மாண்ட நாயகன் இல்லையா? வண்டி வாங்கணும், ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்கினா அது இருபது லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கிடுவீங்க. அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. ஏழாம் இடத்து அதிபதி மூணாம் இடத்துல உங்கள் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதால அவங்க வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இது விளங்குகிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானம் சிறப்பாக இருப்பதால் குலதெய்வத்துடைய பிளெஸ்ஸிங் முழுவதுமாக கிடைப்பதால் நீங்கள் இதுவரையில் சாதித்திராத இடங்களில் எல்லாம் இப்பொழுது வெற்றி வாய்ப்பை பெறப்போகிறீர்கள். எங்கெல்லாம் தோற்றீர்களோ அங்கெல்லாம் ஜெயிக்கக்கூடிய ஒரு நேரத்தை இந்த குரு பகவான் வழங்குகிறார். மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் இடம் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவங்க தாராளமாக போகலாம். உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்திற்காக சென்றாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, எதற்காக சென்றாலும் நீங்கள் சாதிப்பீங்க. இல்லை அதுக்கெல்லாம் இல்லைங்க, நான் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலா தாங்க போக போகிறேன், அதுவும் கண்டிப்பாக ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும், போயிட்டு வாங்க. தந்தையால் தந்தைக்கு இடர்பாடுகள் வந்தாலும் தந்தையால் உங்களுக்கு செல்வாக்கு பெருகும். தந்தையால் பொருள், அதாவது ஏதோ ஒரு நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, பாக்கிய நிறைவை பெறுகிறீர்கள். பத்தாம் இடத்தில் கேது இருக்கிறார். தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, எதுவும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணுங்க. ஏன்னா க கடன் வாங்கி தொழிலில் போட்டால் கடன் வளர்ந்துடும், ஆனால் தொழில் வந்து அதே தான். ஏன்னா கேது எப்போ பத்தில் இருக்கிறாரோ அது தொழிலை சுருக்குவார்.
சுருக்கக்கூடியவர் கேது. அப்போ நீங்கள் தொழிலை வந்து இந்த இந்த காலத்தில் அதில் காசை போட்டு தொழிலை விரிவாக்கம் பண்ணுறேன், இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுறேன்னு அதெல்லாம் பண்ணாதீங்க. ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. பதினோராம் இடம் குரு பார்வை. அதான் தொழில் ரீதியாக மட்டுமல்ல, உத்தியோக ரீதியாக மட்டுமல்ல, பல நிலைகளில், பல முனைகளில், பல வழிகளில் இருந்து உங்களுக்கு பணம் வரும்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ கண்டிப்பாக நினைத்ததை சாதிக்க முடியும். பொருளாதார மேன்மை இருக்குது. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, தொடாததெல்லாம் கூட தொடங்க போகிறது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும்னு சொல்லலாம். கிரகங்கள் எல்லாமே சாதகமாக இருக்குது. இந்த சனி பகவான் கூட மூணில் சாதகமாக இருந்தாலும் பன்னெண்டாம் அதாவது பத்து பன்னெண்டாம் வீட்டை பத்தாம் பார்வையாக பார்ப்பதால் வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. ஆனால் இந்த வாரம் உங்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்கள் நிச்சயமாக இந்த வாரம் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாரம். பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.